வணக்கம் நட்புகளே. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல கூட்டு பாலியல் நடந்த அந்த இடத்துல அந்த பொண்ணு ஒரு போலீஸ், ரிட்டையர்ட் போலீஸோட பொண்ணு அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, அந்த மூன்று குற்றவாளிகளையும் சுட்டு பிடிச்சிட்டாங்க. அவ்வளவு நேரம் தேடியும் அந்த பொண்ணு தானா எந்திரிச்சு போய் பக்கத்துல இருக்கிற அந்த வீடுகளில் உதவி கேட்டு காலையில அந்த பொண்ணு அட்மிட் ஆயிடுச்சு. ஆனா இந்த சமூக ஆர்வலர்கள்கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். அது என்ன பொண்ணு இப்படி அது அவ்வளோ தனியாக ஏமா போனா ஏர்போர்ட் பின்னாடி அப்படின்னா, ஒருவேளை அவங்க பகல்ல சந்திச்சுக்கிற ஒரு கிரவுண்டாக இருந்திருக்கலாம். அந்த இடங்கள்ல பகல்ல பசங்க கிரிக்கெட் விளையாடுவாங்க, ஒரு விளையாட்டு அப்படிங்கிற ஒரு இடமா இருந்திருக்கலாம். பகல்ல ஒவ்வொரு நாளும் சந்திச்ச இடமா கூட இருந்திருக்கலாம். அந்த ச சாயங்காலம் பசங்க விளையாடுற நேரத்தில் வந்து நின்று பேசி கொஞ்சம் லேட்டும் ஆயிருக்கலாம். ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு என்னம்மா பேசிக்கிட்டு இருந்த, சொல்லு சொல்லுமா சொல்லு அப்படின்னு ஒருத்தரும், விடிய விடிய நிர்வாணமாக அந்த பொண்ணு வந்து அங்கே காதலன் கூட ஆடிக்கிட்டு இருந்தா, அதனால அவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி பேசுகிற வார்த்தைகள் கூட உங்களுக்கெல்லாம் கூச்சமா இல்லையா? அப்போ நான் கேட்குறேன், பச்சை குழந்தைங்கள்லாம் என்னடா செஞ்சது? நீங்க கடைசி வரைக்கும் அந்த டாஸ்மாக்கை வந்து ஒழிக்கவே மாட்டீங்க. போதை, ஒவ்வொரு இளைஞனும் போதை, ஒவ்வொரு இளைஞர்களும் ஒரு மனநோயாளியா மாறிக்கிட்டு வர்றாங்க. திருமணமே முடிக்கக்கூடாது, தானா செக்ஸுவல்காக தானே திருமணம் அப்படின்னு திருமணத்தை பத்தின ஒரு ஒரு நல்ல கருத்து இல்லாம இளைஞர்கள் செக்ஸுவல்காக தான் திருமணம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறனால தான் இப்படி ஒரு காம பிசாசா மாறிட்டு வர்றாங்க. அந்த காலத்துல ஒரு ஆம்பளை பையன் கெட்டு போனா அவனுக்கு ஒரு கால் கட்டு போடு அப்படிம்பாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து குடும்பம் குழந்தை அப்படின்னு ஆகும்போது ஒரு பாண்டிங் வரும் அப்படிங்கிறதுக்காக. ஆனா இந்த காலத்து இளைஞர்கள் உடல் உறவு அப்படிங்கிறதுக்கு மட்டும்தான் குடும்பம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை அவங்க மனசு எப்படிதான் போகுது? போதை போதையினால் மட்டும்தான் இவ்வளவு குற்றங்களும் நடக்குது. போதையினாலதான் அவனுக்கு வந்து தன்னோட மக ஒரு பச்சை குழந்தை அப்படிங்கிறது கூட தெரிய மாட்டேங்குது. கடைசி வரைக்கும் போதை ஒழிப்பை பத்தி எவனும் பேசல. அந்த பொண்ணு போனதுதான் தப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். பொண்ணு போனது தப்பா இருந்தாலும் காந்தி காந்தியோட வார்த்தைக்கெல்லாம் நான் போகல. ஒரு பொண்ணு போனது தப்பு அப்படின்னா, வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு ஊர்ல வீட்டுக்குள்ள அஞ்சலின்னு ஒரு பொண்ணு இருந்திருக்காங்க தனியா. அந்த பொண்ணுகிட்ட வரம்பு மீறி இருக்கான் ஒருத்தன். பொண்ணு தான் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டான் அப்படின்னா வீட்டுக்குள்ள கதவை பூட்டி வச்சிருந்தாலும் ஒரு பவுன் தங்கத்துக்காக இனிமே அடிச்சுக்கிட்டு சாவானுங்க. ஒரு பொண்ணு கிடைக்கல அப்படின்னா கூட வீட்டு கதவை உடைச்சி அடிச்சுக்கிட்டு சாவானுங்க. இந்த போதை ஒழிப்பு அப்படிங்கிறது ஒண்ணு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா, ஏற்கனவே இந்த உலகத்துல ஒவ்வொரு பொண்ணும் பணம் வர்றதுக்காக மீடியாவில் அவுத்து போட்டுக்கிட்டு தான் ஆடுறாங்க. அப்போ போனை திறந்தாலே சமூக வலைத்தளங்கள்ல பெண்கள் அப்படின்னாலே மார்பையும் டேஷையும் காட்டிக்கிட்டு தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு திரியிற அந்த உலகத்துல நல்ல பெண்களுக்கு கூட மரியாதை இருக்காது. இந்த உலகத்தை திருத்தணும் அப்படின்னா முதல்ல ஆண்களின் மனசை திருத்தணும் அப்படின்னா போதை போதை ஒழிப்பு கண்டிப்பா தேவை. ஏன் அங்க போன பொண்ணே அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு இனிமே அப்போ ஊருக்கு அவனுக்கு எந்த பொண்ணுமே அவுட்டர்ல கிடைக்கலன்னா பச்சை மண்ணை கடத்திட்டு போறான். அதுக்கெல்லாம் என்ன செய்யறது? முதல்ல சமூக ஆர்வலர்களை நீங்க போதைக்காக குரல் கொடுங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே போதை ஒழிப்புக்காக தான் வந்தது. ஏன்டா பத்து ரூபா அதிகமாகிற அப்படிங்கறதுக்காக வந்தது கிடையாது. போதை ஒழிப்பு அதுக்காக தான் வந்தது. முதல்ல அந்த குடிக்கிற அந்த பாட்டிலு சாதாரண ஒரு சின்ன பையன் ஒரு பொண்ணு இவங்க கூட வாங்கிட்டு வர்ற அளவுக்கு இருக்குது. முதல்ல போதையை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுக்கட்டும்.